ஒரு சிறப்பான ஒரு விவாதமாக இது வந்து அமைய வேண்டும் இது மார்க்சிசம் என்பது ஒரு வறட்டு சூத்திரம் அல்ல அது ஒரு வழிகாட்டி என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் கான்கிரீட் அப்ளிகேஷன் டு சொன்னார் மார்க்சிசம் என்பது மார்க்சுடைய மூளையிலே உதவித்திருக்கிற ஒன்று அல்ல மார்க்சிசத்தினுடைய வரலாறு என்பது இயற்கை விதிகள் என்பது மாற்றப்பட முடியாது இயற்கை விதிகள் எப்பொழுதுமே மாற்றப்பட முடியாதது சமூக இயல் என்று சொல்லக்கூடிய மனித சமூகத்தின் இயல் என்பது மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கக்கூடியது வரலாற்றில் மார்க்ஸ் இவைகள் எல்லாம் ஆய்ந்து படித்தால் லண்டன் லண்டன்ியூசியத்துல போய் அவர் வந்து அவரையும் பார்த்துருக்காரு லண்டன் மியூசியத்துல நானும் போய் பார்த்தாங்க அந்த பாபரும் லண்டன் விஷயத்துல இருக்கக்கூடிய புத்தகங்களை பூரா படித்த படித்தர்கள் ரெண்டே பேர் தான் அங்க புரிச்சு வச்சிருக்காங்க ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கார் மற்றொன்று மாமதே காரன் மார்க்ஸ் என்பதை பார்த்தா இப்படி விடிய படிப்பா ராத்திரி இவர் வந்து வாட்ச்மேன் சாத்தியிட்டு போயிருவார் கால் வந்து பார்த்தா மார்க்ஸ் படிச்சுட்டு பார்க்க போறாங்க உலகத்தி பற்றி பல பேர் வியாக்கியம் செய்கிறார்கள் விளக்கம் கொடுக்கிறார்கள் நம்முnder இருக்கிற கேள்வி எப்படி மாற்றி அமைப்பது என்றான் the philosophers interpret the world but the point is how to change the world இதுவரை நடந்து வந்திருக்கிற சரித்திரம் எல்லாம் வர்க்க போராட்டத்தில் வரலாறு என்று சொன்னால் முதல் பகுதியே தான் முதல் பகுதியே அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை அது ஐம்பது ஆண்டுகளை கடந்த போதிலும் கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது is a living document வாழும் ஆவணமாக இருக்கிறது யானைய போய் குருடர்கள் பார்த்தான்னு சொன்னா காலை பார்த்தா தூண்மாங்க வாழை பார்த்தா கயிறுமாங்க உடவை பார்த்துப்பாங்க மனித சமூகத்துடைய வரலாற்றை எனக்கு முன்னாடி பேசுற அற்புதமாக தொடங்கி வச்சார் நாங்களாம் ஒரே கான்டெம்பரரிஸ் நாங்கள் சிலுவராஜ் காசி விஸ்வநாதன் நான் கட்சியில அப்போ வந்து முன்னேற முடியல இருக்கிறேன் சென்னையில சென்னையில முடிநிகள் தொடர் தூராஜாவும் தொடர் நல்லகனும் ஆதிமூலத்தோடு ஒரே அலைகள் தான் நான் படித்தேன் கட்சியில் வந்து அப்ப தோடர் வந்து திருச்சி மாவட்டம் பொறுப்பாக இருந்தார் ஏஎஸ்அப்ல அவர் திருநெல்வேலி பொறுப்பாக இருந்தார் பொறாமை எங்க காட்ட நான் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை முடிச்சேன் நீங்க சொல்லிக்கிறதுக்கும் நான் பேசிட்டு இருக்க வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சியிலே முடிநேரா ஒடியாக இருந்து என்னுடைய அப்பா அம்மா கம்யூனிஸ்ட் கட்சி எங்க அப்பா குடும்பமே கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் வேலையே தலைவர்கள் வந்தாங்கன்னா போய் பஸ் ஸ்டாண்டில் போய் அவங்க பெட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு டீ வாங்கி கொடுக்குறத அவங்க பாதுகாக்கிறது எங்கள் வாழ்க்கையோட லட்சியமாக கரு வாழ்ந்தவங்க நாங்கள்லாம் எங்கள் வேலையே கூட்டத்தில் போய் முன்னால் உக்காந்து எங்கள் அப்பா துண்டி கொடுக்கணும் துண்டு எடுக்கணும் அதுதான் எங்கள் வேலை சுவர சுவர எழுதுவோம் புறம் எழுதுவோம் இப்படி வளர்ந்த கொடுப்பேன் நான் வந்து ஒரு முழு நேர கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் நான் இருந்தது மட்டுமில்லை டெல்லியில் போய் நாற்பது நாட்கள் படித்தேன் மாபெரும் ஆளுமைகள் ஹிரேன் முகர்ஜி வானாவமலை நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற வானமலை இன்னும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை ராஜேஸ்வரா டாங்கே இவர்களோடு உட்கார்ந்து நாற்பது நாள் படித்தேன் நான் படித்தேன் ஆனால் நான் வழக்கறிஞராக வந்து மேல உழவு கிராமத்துக்கு போய் அந்த ஆறு பேர் வெட்டி கொண்டிருக்கிற அந்த பூமியில் போய் அந்த மக்களோடு வாழ்ந்த போதுதான் தான் ஒரு தலித்தின் வழியை நான் புரிந்து கொண்டேன் இருக்கிற பதில் சாதாரணமான விஷயத்தில் மேலவள வளத்தில் ஆறு பேர் வெட்டி கொள்வதற்கான காரணம் என்ன அற்புதமா தோலை மேல போக மாட்டேன் வர்க்கத்தை பத்தி அருமையாக சொல்லிட்டார் பொறாமை தோலை சொன்னார் வர்க்கங்களை பற்றி பிரிக்கிற போது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற அடிப்படை வேறுபாடு நமக்கு தெரியும் இயற்கையில் கிடைக்கிறவற்றை சேகரித்து சாப்பிடுவது மிருகங்கள் பொறாமை ஆனால் மனிதர்களுக்கு மிக பொதுவான விதி இறை தேடுதலும் இனப்பெருக்கம் தான் ரெண்டு பேர்த்துக்கு பொதுவானது தான் இறை தேடும் இனப்பெருக்கம் பண்ணுறோம் நாமளும் அதே தான் பண்ணுறோம் அதை கொஞ்சம் சிவிலைசேஷன் ஆகிட்டு அவன் காலப்போக்கில் மாறிட்டோம் தாய் வழி சமூகத்திலேருந்து அடிமை சமூகம் மாறி நிலப்பிரபுத்திலிருந்து வந்து நம்ம முதலாளித்துவத்திலேருந்து ஐஏ ஏஐ வந்து ஒப்ப நாம ஆகவே சில சிவிலைசேஷன் வந்திருக்குதெல்லாம் ஆனால் எது மனிதர்களை மனிதராக மாற்றியது என்பதை பற்றி ஏகல்ஷன் புத்தகத்தை பற்றி சொன்னார் த பாட் பிளேயட் பி லேபர் ஆஃப் ஆஃப் எவ் டு மென் லுவா ஹரையோடைய புத்தகம் இப்படி எல்லாம் படிச்சிருப்பீங்க எல்லாமே நுவா ஹரே புத்தகம் படிச்சிருப்பீங்க இப்போ ஹிஸ்ட்ரி ஆஃப் சேப்பியன்ஸ் ஹிஸ்ட் ஆஃப் டியூஸ் இப்போ வந்து புது புத்தகம் வந்து அனுபவிம்மா அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் சென்சுரி இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படியெல்லாம் போகுதுன்னு சொல்கிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிஸ்டுடைய காலம் புத்தகம் காலம் என்ற புத்தகம் அவர் கடைசியா முடிக்காமல் இறந்துட்டாரு பிரீப் புத்தகம் இதெல்லாம் வந்து நான் படிக்கிற கம்யூனிஸ்ட் என்ற பேர் இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட் ஆயிட முடியாது ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு கம்யூனிஸ்ட் ஏன்னா இந்த சமூகத்தை பற்றி அவர் வந்து எதையும் ஆய்வு பார்த்துனா எதையும் சந்தேகப்படு ஆய்வு கொண்டு பாரு சொன்னவர் தான் இன்றைக்கு நாம் சொல்றது நாளைக்கு மாறி போலாம் ஒரு விஷயம் எது மனிதனாக மாற்றி எதிர்வதில் தான் அற்புதமா தோலை சொன்னாரு உழைப்பு வகித்திருக்கிற பாத்திரம் உழைப்பும் கருவியும் இயற்கையோடு கொண்டு உற்பத்தி இந்த மெட்டீரியல் ப்ரொடக்ஷன் இஸ் பேசிஸ் ஆஃப் ஹியூமன் சொசைட்டி சொன்னார் உற்பத்தி பொருள் உற்பத்தி தான் அது கையில தொடங்கி குச்சியை தூக்கி அப்புறம் எரிந்த ஒரு பொருளை சாப்பிட்டு தீயா வந்து தீ தான் மனிதர்களுக்கு முதல் கண்டுபிடிப்பு தீ க வந்ததுதான் சக்கரம் அதுதான் முதலாளித்துவத்துடைய வளர்ச்சி ஏங்கிள்ஸ் வந்து லண்டன் மாநகரத்தில் அந்த ஸ்வீபன் அந்த நீராவஞ்சனை பார்த்தா குதிப்பார் அப்படியே குதிப்பா குதிப்பார் அப்படியே முதலாளித்துவத்துடைய சொல்லுவாரு முதலாளித்துவத்திற்கு குளிதோண்டு வேறு யாரோ அல்ல இந்த பாலிட்டேரிய எட்டு அந்த முதலாளித்துவம் தன் கருப்பைக்குள்ளேயே தன்னை கொள்ளுகிறவர்களை உருவாக்கிறான்னு சொல்றான் அப்படின்னு இதெல்லாம் எங்க இருக்கக்கூடிய ஆழ்ந்த படிச்ச அத்தனை பேருக்கு தெரியும் அவர் சொன்ன அருமையா சொன்ன பிரதானமான முரண்பாடு அது மெட்டீரியல் மெயின் கான்ட்ரடிக்ஷன் இந்த சச்ச பீரியட் எப்பயுமே ஏகாதிபத்தியத்திற்கும் மற்ற நாடுகளுக்கு ஒருபர்ணும் சோவியத் யூனியன் ஒரு எண்பது ஆண்டுகள் வாழ்ந்த நாடு வீழ்ந்து போச்சு வீழ்ந்து போச்சு பதினாலு நாட்கள் சோவியத் யூனியன் ரீசு அதெல்லாம் இப்போ இல்லை இப்போ இருக்கிறது வந்து நான் சீனாவை சொல்லலாம் கியூபாவை சொல்றான் வியட்நாம் சொல்கிறோம் நான் சோவியத் யூனியனுக்கு எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் போனேன் அப்போ எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வாத்தியார் வந்து பி விருத்தகிரி தான் பி விருதுகிரி அவ்வளோதான் எங்களுக்கு ஆசிரியர் போறாங்க பெரிய சொர்க்கு நினச்சி போகாத எல்லாம் அடிப்படையான பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது அவ்வளோதான் இன்னும் அங்கே போய் அடைய பண்ணின்னு சொன்னார் அவருடைய தொழிலாளிகளை பார்த்து படிச்சு தொழிலாளி இந்திய பாதைன்னு புத்தகம் இருக்குது படிச்சிருப்பீங்கன்னு வாய்ப்பு இருந்தால் படிக்க போறாங்க தோலைகள் இந்திய பாதை சாதாரண மனித மாபெரும் மனிதன் வந்தால் அவரு தான் எல்லாம் வந்து வந்து அதே மாதிரி நான் சோவியத் ரஷ்யாவுக்கு போன போது நான் பார்த்தவைகள் வந்து என்ன நாம் நினைக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது இதெல்லாம் பேசணும் என் அடிப்படை தொழிலாளி என்பவன் அவன் தான் சமூகத்தினுடைய இன்றைக்கு இருக்கிற டிரைவிங் ஃபோர்ஸ் இப்ப இந்த சமூகத்தில் இருக்கவன் டிரைவிங் ஃபோர்ஸ் அட்வான்ஸ்டு ஒர்க்கிங் கிளாஸஸ் சொல்றேன் இழப்பதற்கு ஏதும் இல்லாதவன் சொன்னான் மார்க்ஸ் வாழ்ந்த காலத்தில் இழப்பதற்கு ஏதும் இல்லாதவன் அடைய போது புன்னுலகம் இழக்கப்போது எதுவுமே கிடையாது தன்னுடைய அடிமைத்தலைகளை விடுவித்துக் கொண்டே இதர ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்ட மக்களை விடுவிக்க வேண்டிய பொறுப்பு உழைக்கிறதுக்கு வரை கொண்டு அது கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்பது வேணு வார்த்தையை தான் பயன்படுத்துகிறாங்க நான் சொல்ல சரியாக பார்த்துக்கறது கம்யூனிஸ்ட் பார்ட்டி இஸ் அ வேணுகார்ட் ஆஃப் ஒக்கிங் கிளாஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒர்க்கி கிளாஸ் ஆயிட முடியாது முடியாது இட்ஸ் அ ஒர்க்கிங் கிளாஸ் சொல்லி வேணுகாட் தான் பாலிடீட்டி இன் டிக்டேடிஷன் சொன்னார் ரிலீஸ் சொன்னார் சாண்டியாகோ கேரலோ ஸ்பேனிஷ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி செக்ரெட்டியை ஒத்துக்கிறார் அதாவது அந்த வார்த்தைக்கு எதிராக ப்ராலிட்டேரியன் டிமோக்ரஸி வார்த்தையை போட்டாங்க யூரோப்பிய நாடுகளில் வந்து அந்த வார்த்தையெல்லாம் வந்து ஒத்து வரா சொன்னார் போறாங்க சொன்னார் இந்தியாவைப் பற்றி காரல் மார்க்ஸ் புத்தகம் வந்திருக்கு போறாங்க வந்திருக்கு போறாங்க அவருக்கு கிடைத்த தரவு அடிப்படையில் பேசினார் ஆனால் இந்தியாவைப் பற்றி சொந்த வாழ்க்கையிலிருந்து பார்த்த அவர் மாமனிதர் சொன்னால் அது அம்பேத்கார் தான் என்பதை பதிவு செய்திருக்கிறார் அம்பேத்கரை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் முத்துமோகனும் தூராஜா தோழர்கள் படிக்கணும் உரையாடல் போறாங்க இந்தியாவை பற்றி அம்பேத்கரை பற்றி ஒரு உரையாடல் நீ மகாராஷ்டிரத்துல பல மொழிகளில் முடிவெடுக்கப்பட்டிருக்க போறாங்க நீங்க இந்த சமூகத்தில் வர்க்க போராட்டத்தை பற்றி கூறுகிற போது அது மூன்று கூறாக பிரிக்கிறார் மார்க்சிசம் பிரிக்கிறது ஒன்று அரசியல் மற்றொன்று பொருளாதாரம் மூன்றாவது சித்தாந்தம் பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் அண்ட் ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிள் பொருளாதாரத்தில் ஒப்பந்தம் உண்டு எயிட்டி ஒன் செட்டில்மெண்ட் போடுவோம் டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் போடுவோம் ஒப்பந்தம் உண்டு நான் போடுறோம் இப்போ போடுறோம் சாம்சங்கில் பெரிய போராட்டம் நடத்தினாங்க ஆனால் கடைசியில் ஒப்பந்தம் போடுறோம் அது உண்டு தற்காலிகம் உண்டு பொலிட்டிக்கல்லையும் உண்டு அதைத்தான் தோழ அருமை தோழமை சக்தியில் யாரும் கேட்ட போது பிரதான எதிரை வீழ்த்துவதற்காக நாம் இதர சக்திகளை சேர்த்து வந்தது காலத்தில் கட்டாயம் அது

இங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கிற போது கொல் ஒடுக்காவிட்டால் அது எந்த கட்சியாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் எடுத்து நிக்கணும் அடிலாஜிக்கல் ஸ்டக்கில் இருக்கு தெருவில் வந்து சிவகங்கையில வந்து பைக்கில் போறத வச்சு அடி கட்டி வச்சு அடிக்கிறான் அடிக்கிறான் உட்காந்து பேசுறதுக்காக ஒருத்தர் கொள்றான் அதை தான் அருமையா சொல்ல தொல்ல சொன்னார் நான் புரிந்து கொள்ள வேண்டியது கிளாஸ் என்பது வர்க்கம் என்பது மேற்கத்திய நாகரிகத்தில் இருக்கலாம் அருமையா சொன்னார் ஒருத்தர் வந்து கிளாஸ் இஸ் மொபைல் வேறே த காஸ்ட் இஸ் இம்மொபைல்ன்னு சொல்லலாம் வர்க்கம் என்பது அது நீ வந்து தொழிலாளியாக இருப்ப நீ பணக்காரன் ஆயிரலாம் குரூப்பு ஆயிடலாம் குரூபு வந்து ஒரு பழங்குடி அல்லது வந்து முன்பு இருந்த நாராயணன் ஒரு தலித்தாக இருக்கிறது ப்ரெசண்ட்டாக மாற முடியும் ஆனால் சாகிற வரைக்கும் தலித்தாவை தலித்தா கிறக்காம்தான் தூக்கலாம் கிளாஸ் என்பது மாறக்கூடிய இஸ் மொபைல் வைரஸ காஸ்ட் இஸ் இம்போபைல் சொன்னான் அதைத்தான் இந்த சின்ன புத்தகத்தில் இருக்கிற வந்து விசாவு காட்டினா இருக்கீங்களா நிறைய படிச்சிருப்பீங்க போறாங்க இவ்வளவு பெரிய மா மனிதன் சாக்கு தூக்கி போய் அதை பள்ளிக்கூடத்தை உட்காரான் முதல் மாணவனாக வந்தவன் அது அங்கே படித்தவன் மார்க் வாங்குறது முக்கியம்தான் கிடையாது உனக்கு நீ சாதியில் இவன் தான்னு சொல்கிறான் வந்து ஆகவே இந்த வர்க்கத்தையும் வர்ணத்தையும் கம்யூனிஸ்டுகள் துவக்க காலத்திலே சரியாக எடுத்திருந்தால் இந்தியாவின் தளபதி மாறியிருக்க முடியும் என்ற ஆனந்த் தொழிற்சங்க புத்தகம் படித்திருப்பீங்க கம்யூனிஸ்டுகள் அம்பேத்கர் பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு நீ எல்லாம் படிச்ச கம்யூனிஸ்ட் அண்ட் அம்பேத்கர் புத்த எழுதியிருக்காரு நீ பம்பாய் யூனியன் மிகப்பெரிய தொழிற்சங்கம் தான் அது மிகப்பெரிய தொழிற்சங்கம் அந்த தொழிற்சங்கம் வைக்கிற போது ஒரு தொழிற்சங்கம் வச்சார் அம்பேத்கர் அதை அவர் திளவுபடுத்ததா பல பேர் அது பெயர் கொடுத்துருக்காரு பொறாமை அவர் கொடுத்துருக்காரு அதுல ஒரு தலித் தொழிலாளி தொழிற்சங்க ஆபீஸ்குள்ள போனா அந்த தொழிலாளி அந்த தண்ணியை வந்து தொட்டு குடிக்க முடியாது ஆதாரம் எடுத்திருக்காரு பொறாமை சோ நீங்க எந்த இடத்துல வந்து நாம் நிற்க வேண்டுமோ அதைத்தான் குறிஞ்சி அற்புதமா சொன்னாரு பொறாமை அதோடு சேர்த்து நான் இந்த இடத்துல வைக்க விரும்புவதெல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய தியாகம் சாதாரணமான கிடையாது ரெண்டு கோடி பேரை தியாகம் செய்திருக்கிற சோபியத்தின் உண்டு தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நாம் செய்யாத தியாகம் உண்டா தூக்கு மேடைக்கும் துப்பாக்கி குண்டுக்கும் விளக்காகின தோடர்களுடைய எத்தனை வரலாறு உண்டு அது சின்னி தியாகியாகட்டும் தியாகட்டும் அல்லது சேலம் சிறை தாயிகள் ஆகட்டும் தஞ்சை கலப்பால் குப்பம் எத்தனையோ வரலாறுகள் உண்டு போறாமே ஆனால் இந்த தியாகங்கள் எல்லாம் நூறு ஆண்டுகள் கடந்திருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கம் நூறு ஆண்டுகள் கடந்திருக்கிற ஆர் இயக்கம் நூறு ஆண்டு கடந்திருக்கிற சுயமரியாதை இயக்கம் இந்த மூன்றுமே நிற்கிற போது யார் நிற்கிறா எந்த கோல் பஞ்சாப் பஞ்ச் வந்து உங்களுடைய சக்திகளை சேமித்து வையுங்கள் உங்களுக்கு எதிரி ஏகாதிபத்தியம் அல்ல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அல்ல மாறாக உங்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள் இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள் இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் என்று சொன்னான் தெளிவாக வரையறுத்து போனாவன் அதற்கான முறையில் தான் டூ நேஷன் தீரி இந்தியா என்றால் இந்து நாடு இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவரும் ஏற்றுக்கொண்டா தான் இருக்கு சொன்னான் அது அப்படியே அமல்படுத்த ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு வந்து ஆட்சி படத்தை ஸோ இந்த இடத்துல எப்படி நாம வந்து இதை வந்து கம்யூனிஸ்டுகள் சொன்னாங்க அற்பவ சொன்னாங்க இந்த எந்த காலத்துல இந்தியன் பீனல் கோடிலே இருக்குது என்ன ஒருத்த குத்தம் வந்து அந்த வேடிக்கை பாட்டு சாமி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஐ கோட் ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் என்னை குத்தவரை திருப்பி குத்தி கொள்வதற்கு எனக்கு உரிமை உண்டு ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ் நீங்க வந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை வீண்மணியினுடைய தீர்ப்பை நான் படித்தேன் ஒரு கோகுல்ராஜ் வழக்கில் வந்து நான் போறதுக்கு இந்த இந்த வரலாற்றில் சொன்ன போறாங்க தஞ்சை மாவட்டத்தில் எப்படி அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டில் தலித்துல வேண்டுமென்றே சில பேர் ஏறி உட்கார்ந்து சாப்பிட்டுறான் அந்த பந்த அளவுக்கு சாப்பிட்டுறான் சாப்பிட்டோம்னா மொட்டை அடிக்கிறாங்க உடனே குடியரசுல வந்து பிரியார் எழுதுறாரு உடனே கேஸ் போடுறாங்க வழக்கு போட்டா கடைசியில் கோர்ட்டில் வந்து பார்த்தோம்னா அவன் சொல்லிட்டா நானே மொட்டை அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டான் இப்ப கும்பகோணத்துல நடந்த வரலாறு சொல்ற அங்க நடந்தது கீழே வெண்மணி கார்ல போடக்கூடிய கோபாலகிருஷ்ண நாயுடு இப்ப சேர்ந்த டிவி இப்பானா என்று ஹைகோர்ட் அக்யூட் பண்ணா விடுதலை செஞ்சான் தெரிஞ்சுக்க விடுதலை செய்தார்கள் அந்த தீர்ப்பு மீண்டும் திருப்பி திருப்பிடுத்தப்படும் நான் நினைச்சேன் இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆண்டு சட்டம் வந்தாச்சு அந்த சட்டத்தில் எட்டாவது பிரிவை புகுத்தலாம் ஆர்டிகல் செவன்டீன் ஸ்பீக்ஸ் அன்டச்சபிலிட்டி அபாலிஸ்ட் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டார் சாதாரணமான வார்த்தை கிட்ட உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளை பற்றி ஆய்வு செய்து ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு ஆட்கள் உலகம் பூரா ஆய்வு செய்து எழுதினார் ஆனா இந்த நாட்டுடைய மண்ணுக்கேற்ப புத்த மதத்தை பௌத்தத்தை இந்தியன் சாதி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தையை போட்டு அது அப்பவெட்டி ஆக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி வருது அதில் வந்து நான் எத்தனையோ வழக்கு நடத்திக்கிறேன் மேலே வள கேஸ் நடத்தினா சென்னா கேஸ் நடத்தினா இங்கே வந்து அதுக்கு பிறகு நடத்தின வந்து சங்கர் கோசியால கேஸில் வந்து நின்னது இப்போ கண்ணகூடியில் நடக்க போய் அப்பீல் ஆர்கியூ பண்ணது கடைசியான நடத்துல கேஸ் எல்லாத்துலேயும் அவருக்கு செக்ஷன் எய்ட்டுங்கிற வார்த்தை ஒன்று வரும் அது பிரசம்ஷன் என்ன ப்ரசம்சன் ஆஃப் லா சொல்கிறான் மூணே பாயிண்ட் தான் எ டிஸ்பியூட் லேண்ட் ஆர் எனி அதர் எக்ஸிஸ்டிங் டிஸ்பியூட் வார்த்தை போட்டிருக்கு நான் அப்படியே ஆச்சரியப்படுத்தி போயிட்டேன் அதை எனக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியல தான் தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் முடிவாக இருந்தாலும் கூட ஒரு தலித்தினுடைய வழியை நான் தெரிந்து கொள்ளவில்லையோ அதே போல அந்த சட்டத்தில் இருக்கிற ஒரு ஆன்மா லேண்டுங்கிற வார்த்தையை போட்டார் போடுறது காரணம் யாரும் அவர் தலித்து இல்லை பி எஸ் கிருஷ்ணன் சொல்லக்கூடியவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இஸ் நாட் அ கம்யூனிஸ்ட் பட் அவர் கம்யூனிஸ்ட் லேண்ட் நிலம் என்பது யாருக்கு திண்டத்த காரணாய் ஒடுக்கப்பட்டு ஓரங்கப்பட்டு சேரின்னு வைத்திருக்கிறாய் ஒருத்தனை போறான் இங்க பாத்தீங்கன்னா சூத்திரன் அவன் யார் அவன் அவருடைய ஒரு தேவடியா மகன் தான் அவன் அவனுக்கு தேவை உழைப்பு செலுத்த மூன்று வருடத்துக்கு நீ வந்து உழைப்பு செலுத்தணும் இந்த பக்கம் தீண்ட வைத்து விட்டு ஒரு பக்கத்துல அதே மாதிரி நில உரிமை கல்வி உரிமை இல்லாத மக்களை கொண்டு வந்து சூத்திர வச்சுக்கிட்டு நாலு வருடத்துக்குள்ள அடக்கிட்டு இந்த நாட்டில் வந்து எவ்வளவு பெரிய விஷயம் வந்து பண்ண பாருங்க ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு மொழிகள் இந்தியாவில் அங்கீகரித்த மொழியா இருந்தது அப்ப ஆயிரம் ஆறாயிரத்தி நாலு சாதிகள் ஆறு மதம் இவங்களை எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி ஒரு நாடாக்க முடியுமா நாடாக இருந்ததா இது இந்தியா இந்தியா இந்த ஒரு நாடாக இருந்தது கிடையாது ஈஸ்ட் இந்தியா பிரிட்டிஷர் பொறுப்பெடுக்கிறான் பொறுப்பெடுக்கிற போதுதான் பிரிட்டிஷ் மகாராணி தலைமையில இந்தியாவை ஆட்சி செய்வதற்காக அது மெட்ராஸுடைய ப்ராவின்ஸ் கல்கட்டா ப்ராவின்ஸ் அல்லது பெங்கால் ப்ராவின்ஸ் இந்த மூணையும் இணைப்பதற்காக உருவானதுதான் இந்தியா அவன் ஆட்சி முடிவு காப்பிட்டு வந்ததுதான் சட்டம் இந்த சட்டம் இந்தியாவை ஒரு நாடாக உருவாக்குவதற்கு பயன் அரசியல் சாசனத்துடைய குழுவில் பேசுகிற போது கே எஸ் இருந்தார் இந்தியாவில் வந்து பாகிஸ்தானில் விட்டு முஸ்லீம்ஸ் எல்லாம் போயிட்டாங்க இன்னைக்கு அதுவும் இருக்குது இப்போ தெரிஞ்ச நேற்று பேசியிருக்காரு இந்த பாகிஸ்தானுக்கு அப்பயே நாம் சொல்லிட்டு பிரச்சனை இருக்காது சிரியா மாதிரி ஆயிட்டுன்னு சொல்லிக்கிறான் ஒருத்தன் அது அதில் சொல்றான் வந்து இந்தியா ஒரு நாடு எங்களுக்கு ஒரு இந்தியா தட் இஸ் பாரதத்தில் வார்த்தை இருக்குது நான் இதெல்லாம் என்ன சொன்னா நாம் எங்கேயோ போக வேண்டதெல்லாம் கிடையாது அரசியல் சாசனத்திலேயே கொண்டாந்து நிறுத்திவிட்டார் கம்யூனிஸ்டனுக்குள்ளார வந்து ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் என்னங்கிறதா பாயிடுச்சு அது எமன் ராய் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கி ஏழாவது கொமின்டன் செகண்ட் காங்கிரஸ் அஃப் த கொமிட்டனில் வந்து த ஆட்டிடியூட் ஓர்ட்ஸ் த காங்கிரஸ் ஒரு ஏகாதிபத்திய திட்டத்தில் ஒரு காடி இருக்கிற கம்யூனிஸ்ட் வேலை என்ன முதலாளித்துவத்தை ஒடுக்குவது அது அதை தூக்கி எறிஞ்சா தான் முடியும் ஈ அதாவது மனித உறவியை பணமாக்கி பார்க்கிறவர்கள் பணம் தான் இங்க இருக்கக்கூடிய உறவு நமக்கு சொல்றான் அவைகளை தூக்கி எறிவது தான் அந்த கடமை ஆனால் காலங்களாக இருக்கிற நாடுகள்ல வந்து அங்க இருக்கிற தேசிய சக்திகளையும் நினைத்துக் கொள்வோதான் சொல்லி எளிதில் வைக்கக்கூடிய அந்த கலோரிகள் எதிராக வச்ச பெருமையாக எம்என் ராய்க்கு உண்டு எம்என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கி நாற்பத்தி எட்டுல ஒரு ஆயுத தாங்கிய புரட்சியை தூக்கி நாம எழுபது அறுபத்தி நாலு வரைக்கும் ரெண்டு கட்சி என்ன தேவையா இன்னைக்கு அருமையா சொன்னார் ஏழை சக்தி யாரும் சொன்னார் பொறாமை இதில் நான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல என் நேரம் இருக்கிற காரணத்தினால கம்யூனிஸ்ட்டுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த வந்து மார்க்சிசத்தை இந்த காலகட்டத்திற்கேற்ப டயலெட்டிக்கலாக மாற்றக்கூடிய பொறுப்புண்டு ஹிஸ்டாரிக்கல் மெட்டிரலிஸம் டயலட்டிக்கல் மெட்டிரலிஸம் பொலிட்டிக்கல் எக்கானமி சயின்டிஃபிக் சோசியலிசம் தான் நமக்கு தெரிஞ்ச மார்க்சிஸ்டரி கூறுகள் போகிறாங்க இன்றைய டயலெட்டிக்ஸ் என்ன த டு டேஸ் டயலெட்டிக்ஸ் ஆர்டிஃபிஷியல் கணக்கு போட்டு வச்சிட்டான்னா எட்டு ஏக்கரா பூமியை வந்து அப்படியே மெஷினே போய் உழுதி விதைச்சு அறுத்து கூடாது அடுக்கி போடுவோம் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டென்சியில் உழைப்பு எட்டு நாலு மணி நேரம் உழைப்பு விடுகிறது மீதி நான்கு மணி நேரம் உபரி உழைப்பாய் உபரி லாபமாய் அது குவிக்கப்பட்ட மூடதனமாய் முதலாளிக்கு செய்யறது இவ்வளவுதான் விஷயம் இவைகளை கொண்டு வந்தா அதை கொண்டு வந்து புதுமைப்படுத்தணும் அதுதான் அறிவியா சொன்னார் வந்து பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் தொகுத்தவர் ஒரு தொகுத்து ஒற்று எல்லாம் தலை சொன்னாரு அதை விட பெரிய மார்க்சிசம் உண்டா ஆனால் அது எப்படி அமல்படுத்தினதான தானே பாயிண்ட் இங்கே போகிறா அதில் தானே கோளாறு போகிறாங்க அப்போ இந்தியாவை பற்றி பேசுகிற போது அம்பேத்கரும் நேரும் சொன்னார்கள் இந்தியா இஸ் நாட் அ நேஷன் யூ ஷூட் பிகம் அ நேஷன் இது ஒரு நாடாக உறுப்பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேசத்தில் இருக்கிற மொழி கலாச்சாரம் பண்பாடு இங்கே இருக்கக்கூடிய அவைகளை பூராத்தையுமே நீங்கள் ஒழுங்குபடுத்தி சமமாக்கணும் ஏற்றத்தாழ்வை போக்கணும்

அதை நாம் செய்ய மாறுது அதாவது வேண்டுமெல்லாம் செய்ய வருது அன்றைக்கு இருந்த கட்டங்களில் வந்து ஏற்பட்ட குழந்தைகள் அவைகள் இன்றைக்கு நாம் என்ன சொல்றோம் கம்யூனிஸ்டுகள் வரணும்னா ஏன் வர முடியல நூறு ஆண்டுகள் ஆகி நீங்க நீ மீண்டும் ஏன் பெங்கால கம்யூனிஸ்ட் கட்சி வர முடியாது மீண்டும் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி வருமானு சொல்ல முடியாது இப்ப திரு ஆட்டோ விட்டோம்னா நாம வந்து எங்க இருக்கிறோம் அப்ப கம்யூனிஸ்டுகள் எப்படி தங்களை குருமைப்படுத்தி கொண்டு போவது என்கிற போது எனக்குரிய பல்கேரியில்லியை ஜெர்மனியை கற்றுக்கொண்டு நின்று வழக்கை நடத்தி ஜெயித்து வந்தவன் தான் ஜார்ஜ் டிமிட்ரோ ஐக்கியமனி தந்திரத்துடைய மிகப்பெரிய பிதாவகன் அவர் தான் அப்ப ஒன்றுபட்டு இருக்கிற யாரை எதிர்த்து பிரதான எதிரி இருக்க இன்னைக்கு என்ன அருமையா சொல்றாரு வந்து இந்தியாவை பொறுத்தவரை அம்பேத்கர் சொன்னதுதான் இந்திய மக்களுக்கு எதிர்ப்பது ரெண்டு பேர் தான் முதலாளித்தும் பார்ப்பனியம் தான் இந்த பார்ப்பனியம் என்பது ஒரு சாதி குறிப்பிட்ட அல்லது பார்ப்படைய தத்துவம் இருக்கிறதே அது இடைச்சாதி காரணம் சேர்ந்திருக்க போறான் பார்க்கிறோம் இடைச்சாதி செய்கிற கூடிய கொடுமையை ஆட்சி மாறும் திமுக வரும் அதிமுக போகும் அதெல்லாம் சும்மா பேரு தான் சொல்றது தான் எப்பயுமே ஸ்டேட் என்பது வேறு கவர்மெண்ட் என்பது வேறு கவர்மெண்ட் ஒன்ஸ் இயர்ஸ் ஆண்டு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அரசாங்கம் அரசு அப்படி அல்ல அரசு என்பது என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ அன்றைக்கு உருவானது அந்த அரசு நீட்சி தான் இன்னைக்கு அரசுங்கிறது இந்த ஸ்டேட்டுங்கிறது திமுக உட்காந்தாலும் சரி கம்யூனிஸ்ட்களே உட்காந்தாலும் சரி சாதி இன்னைக்கும் அங்கே நிற்கும் கிராமத்தில் பூரா நிற்கும் அதுக்கு ஒரு பண்பாட்டு புரட்சி தேவை இப்ப கம்யூனிஸ்ட்களுக்கு சாதி இல்லை மதம் இல்லை நான் ஒத்துக்கிறேன் மொழி உண்டானா நான் என்ன அளவுக்கு நான் அவங்க ஏத்திருக்கிறேன் மொழி உண்டு சொல்றேன் தொழிலாளி வருவதற்கு மொழி உண்டு தேசியம் உண்டு இவைகளையெல்லாம் பார்க்க தவறை காணத்தால் தான் அங்கங்க பிரிஞ்சுக்கிட்டு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஹீரோட்ல ஒரு இந்தியருக்கு மரம் நடத்தின தெரியும் அப்ப பிரிஞ்சிருக்கார் நம்ம தோழர் அவரையும் கூப்பிட்டுக்கிறேன் ஜெயகாந்தன் அதே மாதிரி தாப்பாண்டியன் பிரிஜத்துல மூணு பேரும் கூப்பிட்டு உட்காந்துருக்காங்க என் புத்தி பாருங்க அப்ப இருக்கிற புத்தி நமக்கு நினைச்சுட்டு தாப்பாண்டியன் பேரு ஜெயகாந்தன் பெருசா போட்டேன் பிரிஜத்துல பேரை சிறுதா போட்டேன் ஐயா வந்தவன கேட்டாரு ஏன் என்பது பெயரை சிறிதாக கூட்டீர்கள் அதனால எனக்கு நான் அப்போ தூக்காடி போடுச்சு ஆனா நாங்க நான் பேசின பேச்சை கேட்டுவிட்டு அன்றைக்கெல்லாம் பெரிய அளவுக்கு இப்பயும் நான் பெரிய மத்தியத்தில் மாணவர்கள் தான் நான் வந்து கற்றுக்கொண்டே இருக்கிறேன் தோழல் மூலியமாக எனக்கு கற்றுக் கொடுத்தது ஐயா பெருந்தி திருநாராவோடய அவருடைய அழைப்பு என்பதை நிறையா பதிய பேக்கிற்கு எப்படி மேல உள்ளவர்களுக்கு படித்ததுக்கப்புறம் போனேனோ நூற்றி அறுபத்தி ஏழு இஸ்லாமியர்களுக்காக குண்டுடிப்பு கேஸ்ல போய் இருந்தபோது தான் இஸ்லாத்தை படிச்சிருந்தேன் என்னென்னுட்டு பிடிச்சேன் ஆமாம் வக்ஃபுன்னு சொன்னால் வக்ஃப் இஸ் எ டெடிகேஷன் மெத்த ப்ராப்பர்ட்டி நீ உபரி உழைப்பை எடுத்து நீ புதுமைப்படுத்துறீங்க அங்க அதே மாதிரி தான் அங்கே உபரியா சந்தேஷ் ச சம்பாதிக்க நீ கொடுறா இறைவன் பேர்ல மக்களை கொடுறான்னு சொல்கிறான் வக்ஃபுன் சொல்கிறான் அப்படி இன்றைக்கு நாம் ஒன்றுபடுத்த வேண்டிய மிகப்பெரிய படை என்பது இந்த கார்பரேட்டும் காவியும் இணைந்திருக்கக்கூடிய எதிராக ஒன்றுபட்டிருக்கிற ஒரு இயக்கத்தை கம்யூனிஸ்டுகள் துவக்க வேண்டும் அதுல நாம் நிச்சயமாக சொல்றேன் அந்த இடத்த வர்க்க போராட்டத்தை மட்டும் நீ விட்டக்கூடாது எப்பயுமே என்னுடைய இயக்கம் என்னுடைய உழைக்கிற மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்கப்படுகிற போது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி நாலு சீட்டுக்காக விட்டுக் கொடுக்க கூடாது போராட வேண்டும் அப்படி போராடினேன் என்று சொன்னால் தம்யூனிஸ்ட் இயக்கம் தலைநகர் மனு கொண்டு